அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. wheat flour sweet kozhukattai இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு, wheat flour கால் கப்பு, கால் கப்பில் பாதி அரிசி மாவு, தேங்காய் துருவினது, எள், ஏலக்காய், உப்பு, சர்க்கரை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மண்டவெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வெல்லக்கட்டி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். அது கரையிறந்துட்டிக்கும் நல்லா நம்ம கரைய வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு அடுப்பில் வச்சு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம கோதுமை மாவு, அரிசி மாவு, உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி கோதுமை மாவு, அரிசி மாவு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ண மாவோட நம்ம திருவி வச்சுருந்த தேங்காய், எள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டால் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மாவு ரெடி. நம்ம இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அதில் ஏலக்காய் நாலு தட்டி போட்டுக்கலாம். தட்டி போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கரைய வச்சுக்கலாம். நல்லா கரைச்சிட்டு காட்டுறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமான இடத்துல இருக்கணும். இப்போ நம்ம அந்த மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மண் தூசி இருக்கும், அதனால் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். வடிகட்டி வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றினா தண்ணி ஆயிரும். அதனால் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவும் அந்த வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கை பொறுக்கிற சூடுக்கு வந்த உடனே தான் நம்ம நம்ம கையை வச்சு தொடணும். இல்லைன்னா நம்மளுக்கு கையில் ஒட்டிக்கிறோம், வலிக்கும். அதனால் கை பொறுக்கிற சூடுக்கு வந்தோடனே நம்ம எல்லாத்தையும் நல்லா மாவு மாதிரி எப்பயும் போல் பிசைகிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ ரெடியாக இருக்குது மாவு. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய், தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் தடவிட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம பிடிச்சு எடுத்துக்கணும். நான் பிடி கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அடுத்ததும் இந்த மாதிரி நெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவெடுத்து இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்தாச்சு. கோதுமை மாவு ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ண வச்சாச்சு. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை மாவு எடுத்து இட்லி தட்டில் ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். எல்லா இட்லி தட்டுலேயும் நம்ம வச்சுக்கலாம். இது ஆறு குழி உள்ளது. ஒவ்வொரு குழிலையும் ரெண்டு ரெண்டு கொழுக்கட்டை மாவை எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இட்லி பானையில் தூக்கி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நிரப்பியாச்சு. இட்லி பானையில் தூக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வந்தோடனே நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சு மூடி வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு காட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சு. கோதுமை மாவு sweet kozhukattai, wheat flour sweet kozhukattai ready. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே கீழே எடுத்து வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டதுக்கப்புறம் எடுத்தால் தான் ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். உடனே நம்ம அவசரப்பட்டு எடுத்தோன்னா சூடோடு அது ஒட்டிக்கிறோம். அதனால் பார்த்து ஆற விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு கொழுக்கட்டையாக நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். Wheat flour sweet kozhukattai ready. Wheat flour sweet kozhukattai ready. கோதுமை மாவு sweet kozhukattai ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளே நல்லா வெந்து ரெடியாகி வந்துடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.